ஒரு ரூபா கூட நீங்கள் செலவு பண்ணாமல் இந்த காரு, பைக்கு எல்லாத்தையும் வாஷ் பண்ணலாம். கை வலிக்குது, ஸோ சுர்ருன்னு அடிக்குது, அந்தளவுக்கு ஃபோர்ஸ் இருக்குது. ஒரு பேட்டரியில் வந்து ஒர்க் ஆகிற மாதிரி தெரில, ஏதோ ஒரு கரண்ட்டில் யூஸ் பண்ணுற மாதிரியே இருக்குது. வேறு லெவலில் ஃபோம் வருதா? பரவாயில்லைங்க, நல்லா ஃபோம் வருது. பைக்கிலலாம் அழுக்கு எப்படி போகுது பாருங்க. ஸோ வந்து ஸ்கூட்ரு, பைக்கு, காரு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கழுவிக்கலாம். அந்த கோழி பண்ணெல்லாம் இருக்குன்னா தரையை கூட நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்க, தரையை கூட அங்கே பாருங்க, அழுக்கு எப்படி தனியாக எந்திரிக்குது பார்த்தீங்களா? இதில் அடிக்கும்போது இதில் நாபு வந்து நம்ம மாற்றி போட்டிருக்கோம். இது ஃபுல்லாகவே நம்ம செடிகளுக்கு அடிச்சுக்கலாம். அங்கே பாருங்க, சரி, சூப்பராக இருக்குல்ல? வீடியோ பார்த்து நீங்கள் வாங்குனீங்கன்னா 1500 உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரீ ஷிப்பிங், இந்தியா ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே ஸ்கூட்ரு, பைக்கு, காரு ஏதாவது ஒன்று இருக்கும். ஸோ நம்ம தேவைக்காக வாங்கி வச்சுருப்போம். ஸோ அதை அடிக்கடி அழுக்காகும் போது பார்த்தீங்கன்னா நம்ம போய் கார் வாஷ் ஷாப்பில் போய் விடும்போது மினிமம் பார்த்தீங்கன்னா வந்து 500லேருந்து 800 வரைக்கும் காருக்கு தகுந்த மாதிரி வாங்குறாங்க. இப்போ என்னோடது பார்த்தீங்கன்னா வந்து எஸ்யூவி ஸ்டைலில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து 700 வாங்குறாங்க. அப்போது நான் இந்த மாதிரி ஒரு கன்று பார்த்தீங்கன்னா வந்து பை பண்ணிட்டேன். இது என் மூலியமாக, அதாவது இந்த வீடியோ பார்த்து நீங்கள் வாங்குனீங்கன்னா 1500 உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரீ ஷிப்பிங், இந்தியா ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணி கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்றதை பார்த்தால, ரெண்டாவது என்னென்னா ஒரு ரூபா கூட நீங்கள் செலவு பண்ணாமல் இந்த காரு, பைக்கு எல்லாத்தையும் வாஷ் பண்ணலாம். ஏன்னா இது கரண்ட்டே இல்லாமல் யூஸ் ஆக போகுதுங்க. ஸோ இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம் வாங்க. ஸோ இந்த பாக்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஓரளவுக்கு குவாலிட்டியாக தான் இருக்குங்க. ஸோ ஓப்பன் பண்ணிடலாம். இந்த மிலிட்ரி பாக்ஸ் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ ஓப்பன் பண்ணினையும் நம்மளுக்கு தேவையான கிட் எல்லாமே இதுக்குள்ளேயே வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஓஸு இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷாம்பு இல்லை லிக்விடு வந்து ஊற்றிக்கலாங்க. ஸோ இதுதான் நம்மளுக்கு மெயினான கன்று. இந்த கன்னில் வந்து பேட்ரி வந்து போடணும். 2 பேட்ரி வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ நான் அப்படியே ஒன்று ஒன்றா நான் ஃபிட் பண்ணி காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து நம்ம பேட்டரியை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ பேட்ரி பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு இப்படி ப்ரெஸ் பண்ணி உள்ளே தள்ளிட்டிங்கனாலே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சவுண்ட் வருதா எப்படி? ஓகே. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இதுக்குள்ளே வந்து அந்த கன்று கீழே மாட்டுறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இதை கழட்டிடலாம். கழட்டிட்டு இதில் தான் நம்ம ஓஸ் மாட்ட போகிறோம், அதனால் அதை கழட்டிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இதில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். லேடிஸ் கூட அழகாக வந்து எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ அந்தளவுக்கு ஈஸியான ஒரு மெத்தடு தான், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து கன் கொடுத்துருக்காங்க. கன்னையும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இதில் மாட்டிடலாம். ஸோ கன் வந்து இந்த மாதிரி வந்து திருப்பி திருப்பி விட்டால் அதிலே வந்து ஃபிட் ஆகிக்கிறோம். பாருங்கள், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ ஃபிட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ ஓரளவுக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த இடத்துலையுமே வந்து நம்ம நாப் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் இப்போ கார்டன் வச்சுருக்கீங்க, இப்போ தோட்டத்துக்கு வந்து மருந்து அடிக்கணும், இல்லை தோட்டத்துக்கு வந்து ஏதாவது வீட்டில் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே அடிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. கார் கழுவுறதுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா? ஸோ ரெண்டு இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து கார் கழுவுறதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் வந்து உங்களுக்கு செடிகளுக்கு அடிக்கிறது கொடுத்துருக்காங்க. நான் இது உங்களுக்கு ஃபிட் பண்ணி இங்கே இருக்க செடிகளுக்கெல்லாம் நான் உங்களுக்கு அடித்து காமிக்கிறேன் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி. ஸோ இதை எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னா ஜஸ்ட் இதை இழுத்து உள்ளே தள்ளி அவ்வளோதான், விட்டோன்னே இந்த மாதிரி லாக் ஆயிடுது. சரிங்களா? ஸோ இப்போ ஃபைனலாக வந்து நம்ம ஓஸ் மட்டும்தான் இதில் வந்து மாட்ட வேண்டியது இருக்குது. ஸோ ஓஸை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அவங்க எல்லாமே செக் பண்ணி தான் அமுச்சு விடுவாங்க அங்கேருந்து. அதனால் உங்களுக்கு எந்த டவுட்டுமே வேண்டாம். ஸோ பிரிச்சோடனே ஓஸ் நல்லா பெரிய ஓஸாக தான் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பிரித்து காமிச்சார் எவ்வளோ லென்த் இருக்குன்னு பாருங்கள். காரை நம்ம அப்படியே சுற்றி அடிக்கிற மாதிரி நல்லா லென்த்தாகவே கொடுத்துருக்காங்க. இன்னும் லென்த் ஆகுது. இங்கே பாருங்க, சுருண்டுட்டு இருக்கனால உங்களுக்கு தெரில, நல்லா லென்த்தாகவே இருக்குது. அதேமாதிரி ஓஸுமே வந்து எதோ பிரேக் ஆகுற மாதிரி ஓசெல்லாம் இல்லை, நல்லா குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதை வந்து நம்ம இங்கே ஃபிட் பண்ண போகிறோம். அவ்வளோதான். லைட்டை நம்ம ஏற்றி விட்டாலே உட்காந்துருதுங்க. ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஏற்றி விட்ருங்க. ஏன்னா ஏர் போச்சுன்னா கொஞ்சம் தண்ணி வந்து ஸ்பீடு கம்மியாயிரும். ஏர் போகாத அளவுக்கு நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம தண்ணிக்குள்ளே போடுறதுக்காக தண்ணிக்குள்ளே ஏதாவது டஸ்ட் இருக்கும்ல, ஸோ அது வந்து க்ளீன் ஆகி வர்றதுக்காக ஸோ இந்த மாதிரி ஃபில்ட்ரு கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம இன்னொரு சைடு இருக்க ஹோல்ஸில் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவே உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து தண்ணிக்குள்ளே போட்டுடுறோம். அவ்வளோதான். இந்த ஒரு பக்கெட் தண்ணி தாங்க, எந்த கரண்ட் எதுவுமே இல்லை. நான் உங்கள் முன்னாடி லைவாக வந்து ஃபிட் பண்ணி காமிச்சிட்டே இருக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதை இழுத்து வரும்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் அப்படியே பிடிப்போம். எப்படி வர ஆரம்பிச்சிருச்சா? ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி தான். நம்ம ஆக்சுவலாக இந்த கன்று இருக்குது பார்த்தீங்களா, ப்ரெஸ் பண்ணால் தண்ணி வருது, விட்டுட்டா நின்றுது. சரிங்களா? ஸோ என்னோடய கார் பார்த்தீங்கனாலே தெரியும். இங்கே பாருங்களேன், கிளாஸில் இந்த ஆக்சுவலாக சில்வர் கலர்னால சில அழுக்கு நல்லா தெரியாது. ஆனால் கிளாஸில் இருக்கலாம் உங்களுக்கு தெரியும். அப்போ பாடியில் வந்து நல்லாவே அழுக்கு இருக்குங்க. இங்கே பாருங்க. ஸோ ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா கை வலிக்குது. ஸோ சுர்ருன்னு அடிக்குது, அந்தளவுக்கு ஃபோர்ஸ் இருக்குது. ஒரு பேட்டரியில் வந்து ஒர்க் ஆகிற மாதிரி தெரில, ஏதோ ஒரு கரண்ட்டில் யூஸ் பண்ணுற மாதிரியே இருக்குது. இங்கே பாருங்க. ஸோ த்ரோ பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து கூட வந்து நம்ம அடிச்சுக்கலாம். இங்கே பாருங்க, டயருக்கு நல்லா உள்ளே இருக்க டார்க்கான அழுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு இதில் போயிடுது. இங்கே பாருங்க, மெயினாக இந்த இடத்துல தான் சேர் நிறைய அடிச்சிருக்கும். இங்கே பாருங்க, இந்த இடத்துலலாம் நம்ம வந்து தண்ணி கேப்லலாம் விட்டு அடிச்சுக்கலாம். ஸோ இப்போ கார் ஃபுல்லாக நம்ம தண்ணி அடிச்சுட்டு அடுத்து வந்து ஃபோம் ஃபிட் பண்ணுறதுக்குன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு அதையும் ஃபிட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ ஃபுல்லாக கார் ஃபுல்லாக வந்து நம்ம தண்ணி அடிச்சிடலாம். பைக்குக்குமே வந்து அடிக்கலாம். இங்கே பாருங்க. ஸோ பைக்கிலலாம் அழுக்கு எப்படி போகுது பாருங்க. இங்க பாருங்க, பார்த்தீங்களா? உங்களுக்கு சவுண்டு கேட்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பைக்கு மேக்ஸிமம் எல்லா வீட்லேயும் வச்சுருப்பீங்க. கார் கூட வந்து ரேரு தான். முடிஞ்ச அளவுக்கு யூஸ்டு கார் வந்து எல்லோரும் வாங்குகிறோம். ஆனால் வந்து பைக் கம்பல்சரி இப்போ இருக்க டைமில் எல்லார் வீட்லேயும் இருக்குது. இங்கே பாருங்க.
இந்த மிஷின் வைக்கிறதுக்குன்னு பெரிய ஸ்பேஸ் கூட தேவையில்லை. ஒரு அட்டைப்பெட்டியில் தூக்கி போட்டிங்கன்னா, ஃபிக்ஸ் பண்ணி அப்படியே தூக்கி உள்ளே போட்டிங்கன்னா கூட அப்படியே உட்காந்துக்கிறோம். 2 பேட்டரி கொடுத்துருக்காங்க. அதாவது காரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 டைம் வாஷ் பண்ணலாம் சொல்கிறாங்க காரையே, சரிங்களா? ஸோ 2 பேட்டரி இருந்துச்சுன்னா தாராளமாக 4 டைம் காருக்கு வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ பெரிய கரண்ட் செலவே உங்களுக்கு இருக்காது. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா? ஸோ வந்து ஸ்கூட்ரு, பைக்கு, காரு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கழுவிக்கலாம். இங்கே பாருங்க. அதே மாதிரி நிறைய வீட்டில் வந்து அந்த பெரிய ஹால் இருக்கும், அந்த கோழி பண்ணெல்லாம் இருக்குன்னா தரையை கூட நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, தரையை கூட இங்கே பாருங்கள், அழுக்கு எப்படி தனியாக எந்திரிக்குது பார்த்தீங்களா? இதில் அடிக்கும்போது இங்கே பாருங்கள், இப்போ இந்த இடம் எப்படி க்ளீன் ஆகுது பாருங்கள். நம்ம இதில் அடிக்கும்போது ஃபுல்லாக க்ளீன் ஆகுது. இங்கே இருக்க அழுக்கெல்லாம் இப்படி தனியாக ஒதுங்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு தரையில் ஏதாவது ரொம்ப திக்கான அழுக்கு இருக்குது அப்படின்னாலும் இப்படி அடிக்கிறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ தரையில் இருக்க அழுக்கே இப்படி பிச்சுக்கிட்டு போகுது அப்படின்னா நம்ம காரில் இருக்கிறது, பைக்கில் இருக்கிறதெல்லாம் சொல்ல வேணும். இங்கே பாருங்கள், நல்லா பக்காவாக இருக்குங்க. இப்போ நம்ம ஃபோம் வந்து ஃபிட் பண்ணி அடித்து பார்க்கலாம். ஃபோமுக்கு வந்து தனியாக வந்து இந்த பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஓப்பன் பண்ணிட்டோன்னு இந்த மாதிரி இருக்குது. நம்ம வந்து லிக்விட் வந்து ஊற்றிக்கலாம். இதை நான் கார் வாஷுக்குன்னு தனியாக வந்து லிக்விட் வாங்கி வச்சுருக்கேன். சப்போஸ் இல்லைன்னா நீங்கள் ஷாம்பு கூட யூஸ் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இது வந்து லிக்விட் வந்து நம்ம இதில் ஃபில் பண்ணிக்கலாம். நான் நிறையா ஊற்றலாம், உங்களுக்கு சாம்பிள் காமிக்கிறதுக்காக இப்போதைக்கு லைட்டாக ஊற்றிருக்கீங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா வந்து இதை க்ளோஸ் பண்ணிடலாம். எல்லாமே ஈஸியாக இருக்குங்க. சேம் நம்ம அந்த பின்னு மாட்டினோம்ல, ஸோ அந்த மாதிரி தான் இதுவுமே. அவ்வளோதான், ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இப்போ எப்படி ஃபோம் நல்லா சூப்பராக வருது பாருங்கள். எப்படி வேறு லெவலில் ஃபோம் வருதா? பரவாயில்லைங்க, நல்லா ஃபோம் வருது. இங்கே பாருங்கள், நல்லா பொத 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 பொதன்னு வருது. இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து ஆயிடுச்சுங்க. ஸோ பின்னாடி வந்து நம்ம அடிச்சுக்கலாம். ஜஸ்ட் இந்த மாதிரி துணியை வச்சு நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா நல்லாவே ஓரளவுக்கு க்ளீன் ஆகும். இல்லை நீங்கள் டேரெக்டாக வந்து இல்லை அவசரமாக நான் கிளம்புறேன் அப்படின்னா நீங்கள் திரும்ப வந்து நார்மலாக தண்ணியை வச்சு கூட வாஷ் பண்ணிக்கலாம். நான் லைட்டை தேய்ச்சி விடலான்னு நினைக்கிறேன். தேய்ச்சி விட்டால் கொஞ்சம் நல்லாவே டீப்பாக இருக்கிற அழுக்கெல்லாம் போகும். ரொம்ப நாளாக பிடிச்சிட்டு இருக்கும்ல, ஸோ அதெல்லாம் போயிடும். இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக தேய்ச்சி விட்டாச்சுங்க. திரும்ப வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த நாப் இருக்குல்ல, ஸோ இதை வந்து நம்ம இதில் ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். அவ்வளோதான். ஸோ இப்போ அவ்வளோதான், ஃபுல்லாக வண்டியை ஃபுல்லாக நம்ம கழுவ ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா ஆனால் த்ரோ நல்லா போகுதுங்க. இங்கே பார்த்தீங்களா, நல்லா உள்ளே இருக்க அழுக்கு ஃபோமு இதெல்லாம் வந்து நல்லா பிச்சுக்கிட்டு போயிடுது. இங்கே பாருங்கள், அப்படியே கீழே இறங்குது பாருங்க. ஸோ இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கார் வந்து நீட்டாகிடுச்சு. ஆக்சுவலாக சில்வர் கலராக உங்களுக்கு பெரிய வித்தியாசமும் தெரியாதுங்க, பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ அதே மாதிரி பைக் வந்து நான் உங்களுக்கு கழுவலை, நான் உங்களுக்கு சாம்பிள் வந்து உங்களுக்கு காமிச்சேன். ஸோ எல்லாத்துக்கும் கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சாம்பிள் தான் காமிச்சேன். ஏன்னா வீடியோ லென்த் ஆயிரும் எல்லாத்தையும் நம்ம கழுவி காமிச்சிட்டு இருந்தோம்னா. ஸோ அதனால் கார் மட்டும் உங்களுக்கு கழுவி காமிச்சேன். ப்ளஸ் வந்து உங்களுக்கு பைக்குக்கு வந்து உங்களுக்கு லைட்டாக அடித்து காமிச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நாபு வந்து நம்ம மாற்றி போட்டிருக்கோம். இது ஃபுல்லாகவே நம்ம செடிகளுக்கு அடிச்சுக்கலாங்க பாருங்கள். செடி சூப்பராக இருக்குல்ல? செடிகளுக்கு இந்த மாதிரி அடிக்கும்போது என்னென்னா எல்லா இடத்துக்கும் தண்ணி நல்லா டீப்பாக போகும். ரெண்டாவது என்னென்னா செடிகளோட இலைக்கு யாருமே அடிக்கவே மாட்டேங்கிறாங்க, எல்லாருமே வேருக்கு தான் அடிக்கிறாங்க. இலைகளுக்கும் லைட்டாக நம்ம தண்ணி அடித்தாதான் அது நல்லா க்ரீனிஷாக இருக்கும், பழுத்து போகாது. இங்க பாருங்கள், அவ்வளோதான், ஃபுல்லாக நம்ம அடிச்சிடலாம். வேலையும் டக்குன்னு முடியுங்க. கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் டைம் ஒதுக்கிங்கன்னா எல்லா செடிகளுக்கும் டக் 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 டக்குன்னு அடிச்சு விட்டுடலாம். ரொம்ப நிறைய தண்ணிகளும் செலவாகாது உங்களுக்கு, சரிங்களா? இப்போ இது வந்து 2 in 1 purpose மாதிரி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல நான் நம்பர் கொடுத்துருப்பேன், காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இதோட ஆக்சுவல் காஸ்ட் 4500 ரூபா. ஆனால் இப்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா 2999 ரூபா. நம்மளுடைய Tamil Vlogger பார்த்தோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கன்னா கிடைக்கும். 2999 ரூபா, 3000 ரூபாய்க்கு 1 ரூபா கம்மி. உங்களுக்கு ஷிப்பிங் வந்து இந்தியா ஃபுல்லாக ஃப்ரீ பண்ணி கொடுக்குறாங்க, வீட்டுக்கே வந்துடும். ஸோ மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இவங்ககிட்ட நிறைய ப்ராடக்ட்டும் வச்சுருக்காங்க. இது ஒன்று தான் நம்மளுக்கு வந்து சாம்பிளாக அனுப்பி விட்டாங்க. ஸோ அப்படியே யூஸ் பண்ணி பார்த்தேன், நல்லா இருக்குது, அப்படியே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இல்லை பார்த்தீங்கன்னா வந்து இது கரண்ட் இல்லாத டைம்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், வெளியில் எங்கேயாவது போனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மழைக்காலமாக இருக்கிறனால அடிக்கடி கார் வந்து அழுக்காயிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தேவைப்படுங்க. இது காருக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃப்ளோர் க்ளீன் பண்ணிக்கலாம், நம்ம செடிகளுக்கும் வந்து தண்ணி அடிச்சுக்கலாம். மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. 2 பேட்டரியோட கொடுத்துட்றாங்க, சரிங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? புதுசாக பார்த்துட்டு இருக்கோம், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ என்னோட மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இந்த விடைபெறுகிறேன். நான் Tamil Vlogger. பாய்.